புதுச்சேரியில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக விழிப்புணர்வு. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண் போன்று ஒப்பனை செய்து கொண்டு கண்ணீருடன் மனு அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய சமூக சேவகி. புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் வன்கொடுமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு பொதுநல அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பல தரப்பினர் விழிப்புணர்வு நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக புதுச்சேரியில் போதை பழக்கம் அதிகமாகி இதனால் பல்வேறு பள்ளி மாணவர்கள், சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். பெரும்பாலானவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகி வருகிறது. புதுவையில் கடந்த 2 ஆண்டுகளில் போக்சோ வழக்குகள் 200 வரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அரசும் அரசு சார்ந்த துறைகளும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அரசாக அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனு அளித்ததாக தெரிவித்தனர்.
வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய பாலியல் வன்கொடுமையிலிருந்து குழந்தையை மீட்டெடுப்போம் என்ற கருவை தாங்கி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியா ஒப்பனை செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய முத்தால்பேட்டை காவல்துறை அதிகாரிகளை மீட் பண்ணி அவங்க கிட்ட நாங்க மனு கொடுக்குறோம். இந்த மனு வந்து பாத்தீங்கன்னா கடந்த புதுச்சேரியில கடந்த 2 ஆண்டு காலமாக 200க்கும் மேற்பட்ட போஸ்கோ வழக்குகள் வந்து பதிவாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கட்சி தலைவர்கள் செய்திகளாக வெளியிடும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது எனக்கு. தொடர்ந்து புதுச்சேரியில போதை பழக்க வழக்கங்களால மாணவர்கள், கல்லூரி மாணவிகள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இதுல பாதிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. குழந்தைகளும் பெண்களும் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த சமுதாயம் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்கணும்ன்றத ஒரு சமூக போராளியாக ஒவ்வொரு நாளும் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறோம்.
தினமுல்லை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநில செய்தியாளர் சக்திவேல்.